உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கொடைக்கானல் வீடு காவேரிக்கு அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எல்லாருமே கன்வின்ஸ் பண்ணி இப்போ போயிட்டுருக்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் படி பார்த்தோன்னா கொடைக்கானலில் ஷூட் போயிட்டுருக்கு. ஸோ கொடைக்கானல்லேருந்து கிடச்சிருக்க அந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது அங்கே நடக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே எல்லாமே டிசைட் பண்ணி நம்ம கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு சொல்லும்போதே ஃபஸ்ட்டே சொல்லிடுறாரு விஜய், நம்ம போயிட்டு அங்கே கொஞ்சம் ஒரு வெக்கேஷன் மாதிரி போகலாம் அத்தை, போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் வந்துட்டு நம்ம எல்லாருமே ஒன்றா ஃபஸ்ட்டு ஜாலியாக இருப்போம், அதுக்கப்புறமா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வேலையெல்லாம் என்ன பண்ணலாங்கிறத பற்றி யோசிக்கலாம், அது அப்புறமா யோசிச்சிக்கலாம் அத்தை, வாங்க ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு அங்கே ஒரு ஒன் வீக்காவது அங்கே ஜாலியாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது நிவின் கிட்டேயும் கேட்டோன்னே நிவினும் ஓகே சொல்லிடுறாரு. ஸோ நிவின் கூட சேர்ந்து போக போகிறோமே அப்படிங்கிறனால நம்ம வீடும் இருக்குது, மாமியார் வீடும் இருக்குது அப்படிங்கும்போது இப்போ நிவின் சொல்கிறாரு, அது எங்கள் ஊர் தானே விஜய், வாங்க உங்களுக்கு சுற்றி காட்டுறதுக்கு நிறைய இடம் இருக்குது, நம்ம ஜாலியாக அங்கே vibe பண்ணலாம், வாங்க விஜய் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுன்னு சொன்னோன்னே இப்போ விஜய்க்கும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ வீட்டில் போயிட்டு தாத்தா கிட்டேயும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கொடைக்கானல் கிளம்பலான் இருக்கோம் தாத்தா, வீட்டில் போய் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, ஆ என்னம்மா க என்னப்பா கங்கா என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்ட்டையுமே கேட்குறாரு. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, அவங்க ஓரளவு ஒத்துக்கா மாதிரி தான் இருந்தாங்க, ஆனால் எல்லாரும் பேசி கன்வின்ஸ் பண்ணி வேறு வழி இல்லைல்ல, அவங்க மட்டும்தான் அப்போஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க தாத்தா, அதனால் எல்லாருமே பேசி சாரதாத்தையும் பேசி ஓகே சொல்லிட்டாங்க. சரி சடனாக போயிட்டு வீட்டை எப்படி எழுதி வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் ஃபஸ்ட்டே போயிட்டு அங்கே எல்லாருமே கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறமா அந்த வேலையை பார்க்கலான்ட்டு இருக்கேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. சூப்பர்ப்பா விஜய், நல்ல முடிவு எடுத்திருக்க, அவங்களும் கொஞ்சம் வீட்டை மிஸ் பண்ணாமல் இருப்பாங்கல்ல, அவங்களோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் வீக் அவங்க அங்கே இருந்து ஜாலியாக இருக்கட்டுமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. தாத்தா இன்னொரு விஷயம் தெரியுமா, நிவின் யமுனாவும் வராங்கல்ல, நிவினோட சொந்த ஊரே அதுதானே தாத்தா அப்படிங்கிறாங்க. ஆமால்லப்பா அதை நான் மறந்துட்டேன் பாரு அப்படிங்கிறாரு. ம் அங்கே நிவினும் சொன்னார் தாத்தா, போயிட்டு அங்கே நல்லா சுற்றி பார்க்கறதுக்கெலாம் நம்ம எல்லாருமே சேர்ந்து நல்லா ஜாலியாக vibe பண்ணலான்னு சொல்லியிருக்காரு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எல்லாத்தையும் ஜாலியாக சொல்லிட்டு இருக்காரு. ஸோ காவேரி உடனே இருந்துட்டு, தாத்தா நீங்களும் வாங்களேன் தாத்தா, ஜாலியாக இருக்கும் தாத்தா, அங்கே வாங்க தாத்தா போகலாம், எங்கள் ஊரில் நான் எல்லாமே உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ தாத்தா என்ன சொல்கிறாரு, இல்லைம்மா காவேரி எல்லாருமே அங்கே போயிட்டோன்னா சரியாக வராதுமா, இங்கே ஆஃபீஸ்க்கு வேறு அன்பரசு போயிட்டு வந்துட்டு இருக்காரு இல்லையா, ஸோ வீட்டில் அவங்கள மட்டும் விட்டுட்டு இப்போ பாட்டிக்கும் வந்துட்டு உடம்பு இப்படி இருக்குல்ல, அதனால எல்லாருமே போயிட்டா சரியாக வராது, நான் இங்கே இருந்து பாட்டியை பார்த்துக்கிறேன், சித்திலாம் இருக்காங்கல்ல நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு இப்போ நடக்க வேண்டியது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, நம்ம அதுக்கப்புறமா குழந்தை பிறந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு வாட்டி போகலாம் ட்ரிப்பு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ம் ஓகே தாத்தா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பாட்டி அங்கேருந்து வராங்க. வந்துட்டு அது என்ன கொடைக்கானலுக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க, குழந்தைய தூக்கிட்டு பச்சை குழந்தைய தூக்கிட்டு அங்கே தான் போவாங்களா, அங்கே எல்லாமே சில்லுன்னு இருக்குமே, குழந்தைக்கு ஒத்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வராங்க. உடனே இப்போ திரும்பவும் பாட்டிக்கும் காவேரிக்கும் அந்த ஒரு மாதிரியான அந்த பேச்சு ஆரம்பிக்குது. ஸோ பாட்டி சொன்னோடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, ஏன் அங்கே குழந்தைங்களே பிறக்கிறது இல்லையா பாட்டி அப்படிங்கிறாங்க. குழந்தைங்க பிறந்தாங்கன்னா அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு அவங்களுக்கு ஒத்து வந்துடும்டி, இங்கேருந்து குழந்தைய தூக்கிட்டு போகிறதெல்லாம் சரியாக வராது, அதெல்லாம் நான் என் பேர பிள்ளையெல்லாம் கொடுத்து அனுப்ப மாட்டேன், குழந்தை பிறந்தோடனே என்கிட்ட தான் இருக்கும், நான் சொல்கிறபடி நான் எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி தான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்போ நாங்களாம் அங்கே தானே பிறந்து வளர்ந்தோம், எங்களெல்லாம் குழந்தைய அந்த வீட்டில் தானே வச்சு வளர்த்தாங்க அந்த ஊரில், அப்போ நாங்களாம் இருந்து வளரலையாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ அங்கே இருந்து வளர்ந்தது எப்படி வளர்ந்தேன்னு எனக்கு என்னடி தெரியும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அந்த ஏட்டிக்கு பூட்டி பேசும்போது விஜய் அப்படியே யோசிக்கிறாரு, ஆஹா இந்த இடத்த விட்டு காவேரி நம்ம எஸ்கேப் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி வா டைம் ஆச்சுல நம்ம பேக் பண்ணலாம் வா அப்படிங்கும்போதே காவேரி புரிஞ்சுக்கிறாங்க இங்கேருந்து எஸ்கேப் பண்ணுறதுக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே க பாட்டி சொல்கிறாங்க, நீ உடனே ஏதாவது நினச்சிக்காதடா விஜய், நான் சும்மா தான் அவகிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, ஜாலியாக நம்ம இன்னொரு நாள் போகலாம், நீங்கள் இப்போ போயிட்டு நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ஒரு சைடு சொல்லிடுறாங்க. ஸோ எல்லாருமே கிளம்பி நதி வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து தான் எல்லாருமே கிளம்புறாங்க. ஸோ விஜய் காவேரி இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு இவங்களோட லக்கேஜ் எல்லாமே எடுத்துகிட்டு அங்கே போயிடுறாங்க. நிவின் யமுனாவும் அவங்களோட காரில் அங்கே வந்துடுறாங்க. ஸோ யமுனாக்கு வந்துட்டு அப்படியே குஷி தாங்க முடியல, அங்கே நிவின் கூட போகிறோம், ஜாலியாக இருக்க போகிறோம் அப்படிங்கிறத சந்தோஷத்தில் ரொம்ப ஆவலாக வராங்க. அக்கா என்னக்கா நீ இன்னும் கிளம்பாமே உட்காந்துட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஆ நான் கிளம்பி தான் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஓ கிளம்பிட்டியா, சரிக்கா சரிக்கா, நீ இப்படியே உட்காந்துட்டு இருந்தியா, அதான் கிளம்பலையோன்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. உடனே சாரதாமா, அவள் எங்கடி நம்மளை மாதிரி கலகலப்பாவா கிளம்புறா, சொந்த ஊருக்கு போகிறோமேங்கிற ஒரு சந்தோஷத்தில் அவள் கிளம்புற மாதிரி இருக்குது, அங்கே பாரு எப்படி உம்முனே உட்காந்துட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு சாரதாமா சொல்கிறாங்க. உடனே கங்கா, அம்மா வேண்டாம், என்னை கடுப்பை கிளப்பாத, இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் தான் நம்ம போகிறோமா, எந்த விஷயத்துக்கு எங்களை கூப்பிட்டு போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏய் அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாண்டி, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம எல்லாம் குடும்பமாக ஒன்றா போய் அங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு தானடி கிளம்பி போகிறோம், வீட்டை விற்கணும் விற்கணும்னு அந்த யோசனையிலே நீ இருந்துட்டு இருப்பியாடி அப்படிங்கிறாங்க. ஆ ஆ பேசுங்க பேசுங்க, ஏன் பிரச்சனை எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படியே கடுப்பாக திரும்பிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் கண்டுக்காமல் எல்லாருமே ஜாலியாக vibe பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இங்கேருந்து கிளம்பும் போதுமே வந்துட்டு எல்லாருமே காரில் போயிட்டு இருக்கும் போதுமே ஜாலியாக பாட்டெல்லாம் போட்டுட்டு ஜாலியாக டான்ஸ்லாம் ஆடிட்டு போகிறாங்க. காவேரி ரொம்ப ஓவராக vibe பண்ணிட்டு இருக்கும்போது காவே காவேரியை வந்து விஜய் அப்படியே ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. ஏய் பார்த்து பார்த்து ரொம்ப குதிக்காத பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர் பண்ணிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்க பார்க்க கங்காக்கு ஒரு மாதிரி இருக்குது. இந்த சைடு நிவின் யமுனா அவங்க காரில் ரெண்டு பேரும் இப்படி ஓவர்டேக் பண்ணி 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 ரெண்டு பேரும் இப்படி ஜாலியாக போயிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக கொடைக்கானலும் ரீச் ஆயிடுறாங்க. ஸோ அங்கே போகும்போது நிவின் இங்கேருந்து சொல்லிடுறாரு, பிரதர் அங்கே வண்டி நிப்பாட்டுங்க, அங்கே காஃபி ஷாப் இருக்குல்ல, அங்கே நம்ம சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஓரத்தில் நிப்பாட்டிடுறாங்க. இறங்கி போகும்போதுமே இப்போ நிவின் சொல்கிறாரு, இங்கே தான் நானும் குமரன் பிரதரும் வந்து ரிலாக்ஸ் பண்ணுவோம், எப்போவுமே வந்து இந்த இடத்துல தான் உட்காந்து ஜாலியாக நானும் அண்ணனும் பேசிகிட்டு இருப்போம் அப்படின்லாம் வந்து சொல்லும்போது குமரன் பிரதரை தான் எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கங்காக்கு ஒரு மாதிரி ஆகுது. உடனே காவேரி கவனிச்சுட்டு, அக்கா அதெல்லாம் விடுக்கா, ஃபீல் பண்ணாதக்கா, மாமா சீக்கிரமே வந்துடுவார் ஓகேவா அப்படின்னு போய் பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு அவங்க திருப்பிக்கிறாங்க. ஆனால் யமுனாக்கு இதை பற்றிலாம் எந்த கவலையும் இல்லை. நிவன் இருக்காரு, நிவன் கூட நம்ம போகிறோம், அது சொந்த ஊருக்கு போகிறோம், மாமியார் வீடும் அங்கே இருக்குது, அங்கே போய் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம், இதுதான் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. கங்காவை பெருசாக அவங்க கண்டுக்கவும் இல்லை, அப்படியே ஒரு மாதிரி அலட்டிக்காத மாதிரி அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஸோ வீட்டு வாசலில் போய் இறங்கினோடனே பக்கத்தில் இருக்கவங்கலாம் வந்து பேசுகிறாங்க, என்னம்மா சாரதா நல்லா இருக்கியா, இவங்க தான் உங்கள் மருமகன்களா அப்படிலாம் பார்த்து பேசுகிறாங்க. என்னப்பா நிவன் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நிவன் கிட்டேயும் பேசும்போது இப்போ வந்து கங்கா மட்டும் இருந்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அந்த இடத்துல குமரன் இல்லை அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு எங்கே குமரன் தம்பி வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வேலை விஷயமா தம்பி வெளிநாடு போயிருக்கு வந்துடும் அப்படிங்கிறாங்க. என்ன கங்கா மாசமாக இருக்கிற நேரத்தில் இப்போ கூட வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், தம்பி தான் கேட்கல, ஆனால் குழந்தை பிறக்கிறதுக்குள்ளார தம்பி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் கங்கா அதெல்லாம் கவனிக்காமல் வீட்டை சுற்றி சுற்றி போய் பார்த்துட்டு வராங்க. பயங்கர குப்பையாக கிடக்கு பின்னாடிலாம். வந்து பயங்கரமாக கத்துறாங்க, எப்படி கிடக்குன்னு போய் பாருங்க, வீட்டை பின்னாடிலாம் எப்படி போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு யார் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. உடனே அவங்க வள்ளியும் சொல்கிறாங்க, இதுதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணியே சொன்னேன், எவன் வரானே தெரியல, யார் யாரோ வந்து உட்கார்றானுங்க, போய் அவங்க கிட்ட பேசி விரட்டுறது கூட எங்களுக்கு பயமாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரவுடி பசங்க மாதிரி இருந்தானுங்க, அதனால தான் நான் உங்களுக்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, சரி சரி விடுங்க, அதான் நாங்கள் வந்துட்டோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோன்னே அப்படியே சாரதாமா உள்ளே போகும்போதே அப்படியே ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமாக அப்படியே ஒரு மாதிரி கண் கலங்கிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. போயிட்டு எல்லா ரூமையும் அப்படியே போய் போய் திறந்து பார்க்குறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு வரோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் அப்படியே போய் பார்க்குறாங்க. அந்த பிரச்சனை டைமில் அவங்க போனது. ஸோ இப்போ நமக்கே நமக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் உள்ளார போய் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஸோ விஜய் அதையும் பார்க்குறாரு, அவங்க எப்படிலாம் அந்த சென்டிமெண்ட் அதை ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறாரு. ஸோ நேராக வந்துட்டு சந்தானம் வந்துட்டு எந்த ரூமில் இறந்து போனாரோ அந்த ரூமுக்கு தான் நேராக போகிறாங்க. அங்கே போயிட்டு அப்படியே பார்த்துட்டு ஒரு இடத்துல போய் உட்காந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே கஷ்டமாக போயிடுது. சுற்றி போயிட்டு இல்லைன்னா அம்மா விடுமா, ஃபீல் பண்ணாதம்மா, அப்பா நம்ம கூட தாம்மா இருப்பார் அப்படின்னு சொல்லும்போதே இப்போ விஜய் கேட்குறாரு, என்னாச்சு என்ன அப்படின்றாரு. இல்லைங்க இந்த இடத்து ரூமில் தான் வந்துட்டு அப்பா இறந்தாரு, இங்கே வந்து படுத்ததோட சரி அப்பா, அதுக்கப்புறம் அவர் இறந்ததோட தான் நாங்கள் வெளியிலே தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் எமோஷ்னலாக அந்த சீன்ஸ் போகுது. ஸோ எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணுறாங்களேங்கிறக்காக சமாளிக்கிறதுக்காக சாரதாம்மா டக்குன்னு கண்ணை தொடச்சிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஹாலுக்கு வந்து உட்காந்துடுறாங்க. ஸோ அங்கே உட்காந்து கொஞ்சம் ஜாலியாக அவங்களாம் பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக குமரனோட அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணும்போது, ஆ வந்துட்டோண்டி, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், நீ சீக்கிரமாக வீட்டுக்கு வா அப்படிங்கிறாங்க. ஆ ஆ இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து எல்லாருமே இருக்கிறத பார்த்தோன்னா அவங்களுக்கு மனசு கஷ்டமாகுது. எல்லாருமே இருக்காங்க, இப்படி மருமகன் ரெண்டு மருமகன் இருக்கும்போது என் புள்ள மட்டும் இந்த இடத்துல இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்க வருத்தப்படுறாங்க. போயிட்டு சாரதாம்மா தான் கன்வின்ஸ் பண்ணுறாங்க, விடுங்க மதனி, தம்பி சீக்கிரமே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ம் நீங்கள் உன் மக ஒழுங்காக வாய் பேசாமல் அப்படிலாம் அன்றைக்கி நடந்துக்காமல் இருந்திருந்தா என் புள்ள கிளம்பி போயிருப்பானாடி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதெல்லாம் விடுங்க மதனி, என்ன பண்ணுறது, நடக்கிறது நடந்து போச்சு, ஏதோ சம்பாதிக்கணும்னு சொல்லி தானே தம்பி போயிருக்கு, சீக்கிரமாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பேசிகிட்டு இருக்கிறத வச்சே புரிஞ்சிருது விஜய்க்கும் நிவினுக்கும் குமரன் பிரதரை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க போல பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ நிவின்க்கு ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. அவரை போய் பார்த்துட்டு விஜய் போயிட்டு என்னாச்சு பிரதர், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை உங்கள் எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓ அதுக்கு என்ன போகலாமே பிரதர் அப்படிங்கிறாரு. இல்லை அதை பற்றி பிரச்சனை இல்லை, அங்கே வீட்டில் வந்துட்டு அம்மா அது மட்டும்தான் இருப்பாங்க, யமுனா பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோன்னு தான் பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர், நீங்கள் ஏன் அதெல்லாம் பற்றி இது பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அந்த கோவம் இருக்க தான் செய்யும். என்ன எங்கள் வீட்டை எடுத்துக்கோங்க, எங்கள் வீட்டில் நடக்காததா, இப்போ காவேரியை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாமே மாறிக்கும் பிரதர், நீங்கள் அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சொல்கிறாரு உள்ளார.
அத்தை நாங்கள் எங்கள் வீடு வரைக்கும் நான் விஜயை கூப்பிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே விஜயை கூட்டிகிட்டு போகிறீங்களா, தனியாக போகிறீங்களா தம்பி அப்படிங்கிறாங்க. அப்படி யமுனா பார்க்குறாங்க, நம்மளை கூப்பிடுவாரா கூப்பிட மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி. உடனே கங்கா இருந்துட்டு அதே எப்படி இவ்வளோ தூரம் வந்திருக்கா, யமுனாவை நீங்கள் கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி கங்கா கேட்குறாங்க. உடனே அவர் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு சரி வா யமுனா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. உடனே வேகமாக ஓடி போய் அக்கா தேங்க்ஸ்க்கா தேங்க்ஸ்க்கா நீ தான்க்கா எனக்காக பேசுகிற அப்படின்னு போயிட்டு வேகமாக இது பண்ணுறாங்க. இருந்தாலும் கங்காக்கு ஒரு கோவம் இருந்துக்கிட்டே இருக்குது, யமுனாவும் சேர்ந்து இப்படி காலை வாரிட்டாளே அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்படியே யோசிச்சுட்டு ஆ போயிட்டு வா போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு போனால் யமுனாவை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் விஜய் வந்திருக்காரு அப்படிங்கிறதையும் தாண்டி நிவன் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறனால வாடா உள்ள வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு கர்டசிக்காவது அவங்க பார்க்குறாங்க. பட் யமுனா வந்துட்டு ஒரு பேருக்கு கூட அவங்க மதிக்கல. இவங்களா போய் போய் அத்தை இது பண்ணவா அத்தை அது பண்ணவா அப்படிலாம் போய் அவங்க கேட்கும் போதுமே அவங்க எதுவுமே பேசவே மாட்டேங்கிறாங்க. ஸோ இதையுமே விஜய் வாட்ச் பண்ணிட்டே இருக்காரு. நிவனுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்கிறத பார்த்துட்டே இருந்துட்டு அவரும் அவருக்கு முடிஞ்ச அளவுக்கு அவரும் கன்வின்ஸ் பண்ணுறாரு. அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க பிரதர், ஒரு நாளில் அதுவாக கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக அவங்களே புரிஞ்சிட்டு மாறிக்குவாங்க, யமுனாவும் மாற வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் சீன்ஸ் போகுது. ஸோ அதுக்கு அடுத்ததான் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தா மறுநாள் வந்துட்டு எல்லாருமே வெக்கேஷனுக்கு போகலாம், அங்கே சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பிளேஸ் வந்துட்டு நிவின் சொல்கிறாரு. ஸோ இங்கே போகலாம் அங்கே போகலான்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து போட் ஹவுஸ்க்கு தான் போகிறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு எல்லாருமே போட்டில் போகிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நிவின் க யமுனா வந்து ஒரு போட்டில் போகிறாங்க, காவேரி கூட விஜய் ஒரு சைடு போகிறாரு. இந்த இடத்துல கங்கா மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்கும்போது இப்போ பாட்டியாலையும் அங்கே கூட போக முடியாது, நர்மதா இருக்காங்கிறனால நர்மதாவை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறாங்க. அக்காக்கா வாக்கா ப்ளீஸ்க்கா வாக்கா போகலாம், அவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பேராக போயிட்டாங்கல்ல, வாக்கா நம்ம ரெண்டு பேரும் போகலாங்க்கா அப்படிங்கும்போது இப்போ இவங்க ரெண்டு பேருமே தான் போகிறாங்க. இருந்தாலும் அந்த குழந்தைய வந்துட்டு பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு வெறுப்புலையே அவங்கள இவங்களன்னு சொல்லி பார்த்து பார்த்துட்டே ஒரு கடுப்புலையே பயங்கர எரிச்சல்லையே அப்படியே போயிட்டே இருக்காங்க. இதில் வந்துட்டு ரொம்ப யூட்டிலைஸ் பண்ணுறது யார் அப்படின்னா யமுனா தான் வந்து நிவின் கூட வந்துட்டு போய் இப்படி ரொம்ப வாண்டடாக போய் போய் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் நிவின் கிட்டேயும் கொஞ்சம் மாற்றங்கள் தெரியதான் செய்யுது. ஆனால் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம மேஜிக்கல் பேர் விக்கா வந்துட்டு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரொமான்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துடும் இல்லையா? ஸோ அந்த இடத்துலலாம் ரொம்பவும் அனுபவிச்சு அவங்க அந்த சீன்ஸ் எல்லாமே நல்லபடியாக போகுது. ஸோ அடுத்து வரப்போகிற அந்த கொடைக்கானல் எபிசோடில் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த அந்த போட் ஹவுஸில் அவங்க போடுற அந்த சீன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வரதான் போகுது. ஸோ அதுக்கான ஷூட்டிங் தான் இப்போ போயிட்டுருக்கு. அதுக்கான அப்டேட்ஸும் நமக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா மருமகன்களுக்கு பிள்ளைங்க எல்லாருமே வீட்டில் இருக்கும்போது வந்துட்டு மா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுமே வந்து சமைச்சு கொடுக்குறாங்க சாரதாம்மா. ரொம்பவும் சந்தோஷமாக அந்த வீட்டில் வந்துட்டு ஜாலியாக இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா தான் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது இன்னமும் ஒரு டூ வீக்ஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அந்த இவங்க போய் சுற்றி பார்க்குறது அந்த மாதிரியான சீன்ஸ் வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வரும் அப்படிங்கிறனால டூ வீக்ஸ் கண்டிப்பாக ஆகலாம். அதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த மாதிரியான சீன்ஸே வரப்போகுது. ஸோ எப்படி இருந்தாலும் விக்காக்கு தான் அந்த வீடு, அது முக்கியமாக காவேரிக்கு பேரில் மாற்றிட்டு விஜய் இந்த இடத்துல பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட சின்ன ப்ரெடிக்ஷன் என்னன்னா அந்த இடத்துல வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்டை வந்துட்டு இவங்க வாங்கிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. விஜய் வந்துட்டு சாரதாமா கையிலே கொடுத்துட்டு இது உங்ககிட்டே இருக்கட்டும், த பேர் மட்டும் மாறி இருக்கு அவ்வளோதான், அந்த சைடு அவங்களுக்கும் பணம் தேவை இருக்குது அப்படிங்கிறனால அதையும் வந்துட்டு நம்ம பண்ணியாகணும், வீடு உங்கள் கை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த முடிவு எடுத்தோம், மற்றபடி டாக்குமெண்ட்லாம் உங்ககிட்டயே இருக்கட்டும், பேரை மட்டும் காவேரிக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை சாரதாமா கையிலே கொடுக்கும்போது சாரதாமா ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக வந்துட்டு ரொம்ப சந்தோஷத்தில் வந்துட்டு விஜய்க்கு நன்றி சொல்ல போகிறாங்க.
அந்த இடத்துல கங்காவோட முகம் எப்படி போகுது, எது என்ன பண்ணாலும் அவங்களுக்கு அந்த நன்றி உணர்ச்சி அப்படிங்கிறது இருக்க போகிறதில்ல. அந்த பொறாமை, அந்த கடுப்பு, எரிச்சல் இதெல்லாம் முன்னாடி வந்து நிற்க போகுது. ஸோ எப்போ தான் அவங்களும் மாறுவாங்க, மாறுவாங்களா மாற மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எனிவேஸ் இப்போ இனிமேல் வரப்போகிற கதைக்களம் அப்படிங்கிறது கொடைக்கானலுக்கு போயிட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு முன்னாடி அவங்க நல்லா பயங்கரமாக அங்கே போய் vibe பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படி வருது அப்படிங்கிறத ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.